இது கோவைக்கு அருகில் ஒரு சூப்பர் கூல் beach. கோவை மக்களுக்கு புதுசா பிரேம் ஸ்பாட் ஆயிடுச்சு. இந்த பீச்சோட ஸ்பெஷல் விஷயங்களை பத்தி இங்கே பேசலாம். sinekathiram கடற்கரை கோவையிலிருந்து 138 கிலோமீட்டர் தூரத்துல கேரளாவோட திருச்சூர்ல இருக்கு. இந்த கடற்கரைக்கு கோவையிலிருந்து கார்ல போனா 3 மணி நேரத்துல போய் சேரலாம். இந்த பீச்சை காதல் கரைன்னு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க. அந்த அலைகள் சத்தம் கேட்டாலே காதலிக்க தூண்டுதாம். இந்த beach Kerala tourism department ஒரு நல்ல முறையில மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. கடல் அழக மிஸ் பண்ணாம ரசிக்க கடல் ஓரமா சில பெஞ்ச் களும் வச்சிருக்கு. இங்கே ஃபாரினர்கள் செமையா சன் பாத் எடுக்கிறதையும் நாம காணலாம். இந்த கடற்கரையில சூர்யா அஸ்தமிச்சு போகும் அழகான காட்சியை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி கடலும் பனை மரங்களும் பின்னணியில இருந்து கலக்கலான போட்டோஸ் எடுக்கலாம். கடலோரத்துல ஊஞ்சலும் ஸ்லைடும் கொண்டு குழந்தைங்க விளையாடலாம் போல ஒரு பூங்கா செட் செய்யப்பட்டிருக்கு. அங்க பையன்க 5 ரூபா, பெரியவங்க 10 ரூபா என்ற கட்டணம் போட்டுக்கிட்டு விளையாடலாம். இந்த கடற்கரைக்கு அருகே நிறைய ரெஸ்டாரண்ட்கள் இருக்கு. அங்க நீ நல்ல உள்ளூர் சாப்பாடும் கடல் உணவுகளும் சாப்பிடலாம். மேலும் இளநீர், பிரஷ் ஜூஸ் விக்கிற கடைகளும் இருக்கு. குழந்தைகளை கவர beach அருகே ஒரு மீன் அக்வாரியம் வச்சிருக்காங்க. அங்க மீன்கள், கடல் ஆமைகள், பவளப்பாறைகள் எல்லாம் பார்க்கலாம். கோடை வெயிலில இருந்து தப்பி ஒரு நாள் கடல் கரை ட்ரிப் போகலாமா? குடும்பத்தோட சென்றால் சூப்பரா இருக்கும். அங்க பாராகிளைடிங், பாராசெயிலிங் மாதிரி அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸும் பண்ண முடியும்.